இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே அவர் என்ன செய்கிறார்னாக்கா, இந்த வாலிபர்களை சோசியல் மீடியா மூலமாக அவருடைய எண்ணங்களிலே சரீரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை சத்துரு கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறான். ஹல்லேலூயா. அப்ப இந்த வயதில், வாலிப வயதிலே அவங்களுடைய சரீரத்திலும் சரி எண்ணங்களிலும் இந்த மாற்றங்கள் வேட்கைகள் வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னாக்க விசேஷமாக அவங்க சரீரத்தில் குரல்ல நீங்க பார்க்கலாம். வாலிப டீனேஜ் வருகின்ற பொழுது அந்த சின்ன பிள்ளையாக இருந்து இருக்கின்ற பொழுது பேசிய குரல் அல்ல, இப்பொழுது குரல்ல ஒரு கரகர என்ற ஒரு குரல் உண்டாகக்கூடும். முன்பாக பார்த்தீங்கன்னாக்க அவர்கள் எல்லாரோடு கூட நன்றாக பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்பொழுது வாலிப நாட்களில் வருகின்ற பொழுது அவர்களுக்கு சில பார்த்தீங்கன்னா வெட்கம் உண்டாகும். அதாவது போல்டாக எல்லாருக்கும் முன்பாக போவதற்கு போவதற்கு கொஞ்சம் வெட்கம் வரும். ஏன்னா நான் அப்படிப்பட்ட வயதை கடந்து வந்ததுனாலே எனக்கு வாலிப நாட்கள் வருகின்ற பொழுது பெண்கள் எதிர்த்த வந்தாங்கன்னா போக மாட்டேன், புரியுங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி அப்படியே ஒரு கிலோமீட்டர் கூட சுற்றி போவேன். பெண்கள் இருக்கிற இடத்துல சேர்வது கிடையாது. ஏன்னா ஒரு கூச்ச சுபாவம் தன்னாக நம்முடைய சரீரத்தில் வந்து விடக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப முன்பாக பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதும் வாலிப வயசுக்கு முன்பாக பெற்றோர்களோடு நம்ம சார்ந்திருப்போம். தம்பி தங்கை சகோதரிகளோடு அதிகமாக நேரத்தை நாம் என்ன செய்வோம், நீங்க ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி இருப்பீங்க. ஆனால் இப்பொழுது இந்த வாலிப வயது வந்த உடனே நீங்க பெற்றோர்களை தவிர்ப்பீர்கள், பிள்ளைகளை சகோதரன் சகோதரிகளை தவிர்த்து நண்பர்களோடு இருப்பதுக்கு தான் உங்க மனது துடிக்கும், புரியுங்களா? ஃப்ரெண்டோட கூட இருக்கிறதுக்கு தான் உங்க மனது துடிக்கும். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த இந்த காரியங்கள்லாம் ஐயோ இது ஆகாதவைகள் எல்லாம் தவறான்னு நினைக்கக்கூடாது. அந்த வயதில் வருகின்ற பொழுது இந்த காரியங்கள் தென்படும். ஆனால் நீங்க என்ன செய்யணாக்க இந்த என்ன வேலைகளிலே எச்சரிக்கையாக அலர்ட்டாக இருக்க வேண்டியது மிக அவசியம். ஹல்லேலூயா. ஏன்னா பெற்றோர்கள் சகோதரர்களை நீங்க அவாய்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா உலக நண்பர்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத சகோ நண்பர்கள் இருந்தா அவங்களை அவங்களை தவறான விதத்திலே தவறான வழியிலே அவர்கள் உங்களை வழி நடத்தி விடுவார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட வயது, ஏன்னா புதிதாக இதை தெரிந்து கொள்ள வேண்டும், அதில் என்ன இருக்கிறது என்று அறிந்து கொள்ள வேட்கை உங்களுக்கு இருப்பதினாலே உங்க வாழ்க்கையை அது திசை திருப்பி விடக்கூடியதாக இருக்கும். ஹல்லேலூயா. அதனால்தான் பார்க்கின்ற பொழுது ஏன்னா இது எப்படிப்பட்ட இது எப்படி இருக்குதோ என்று ஆராய உங்க உள்ளம் துடிக்கும், புரியுங்களா? அதனால மிக எச்சரிக்கையாக நீங்க இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அநேகருக்கு இந்த வேட்கை, கியூரியாசிட்டி மனதில் தோண்டக்கூடியதாக இருக்கும். அது எப்படி இருக்கும்? நண்பன் தம் அடிக்கிற, நான் தம் அடிச்சு பார்த்தா என்ன, அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கான், நானும் வச்சு என்ன, கேர்ள் ஃப்ரெண்டோட என்ன ஏன்னா வந்து வெளியே அவுட்டிங் போனா என்ன, இப்படியெல்லாம் வந்து வேட்கை உள்ளத்துல வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறியாமல் வரக்கூடிய விப அந்த இதுல வந்து ஒரு பெரிய விபரீதம் இருக்கிறது. நீங்கள் அறியாமல் அது போயிட்டீங்கன்னா அந்த விபரீதத்துக்குள் நீங்கள் சிக்கிவிட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை நோக்கம் எதிர்காலம் எல்லாம் ஸ்பாயில் ஆகிவிடும். புரியுங்களா? அது கெட்டு போய்விடக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் தான் இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்ட்ரி எங்க சிங்கப்பூர் தேசம் எடுத்துக்கிட்டா அவங்க பிரைமரி ஸ்கூல் செகண்டரி ஸ்கூல்லேயே அவங்களுக்கு அந்த செக்ஸுவல் எஜுகேஷன் என்ன குட் டச் பேட் டச் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க. ஏன்னா அதனுடைய விபரீ ஏன்னா நீங்க சரியாக வாழ்க்கையில இதை செய்யலைனாக்கா விபரீதம் வந்துடும், வாழ்க்கை பாழாகி போய்விடும். பெண்களுக்கு எப்படியாக நீங்க உங்களை பாதுகாத்துக் கொள்வது, குட் டச்சு பேட் டச்சு, ஏன்னா மற்ற ஆண்களோடு எப்படி நீங்க பழக வேண்டும் என்பதெல்லாம் குறித்து தெளிவாக ஸ்கூல்ல அந்த செக்ஸுவல் எஜுகேஷன் இருப்பதனாலே அவங்களுக்கு ஒரு அலர்ட் எச்சரிக்கை சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் தேர்ட் வேர்ல்டு நம்ம இந்திய தேசங்களில் எடுத்துக்கொண்டால் இது நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம் இல்லாதனாலே அநேகருக்கு இதை குறித்து தெரியாதனாலே அது எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ என்று சொல்லி ஒரு உள்ளத்தில் ஒரு வேட்கை வாலிபர்கள் மத்தியில் வர ஆரம்பிக்கிறது. அவர்கள் தவறான நண்பர்கள் மூலமாக அந்த காரியங்கள் வெளிப்பட்டால் மதுவுக்கோ மாதுவுக்கோ இல்லை வந்து என்ன போதை வஸ்துகளுக்கோ அவங்க அடிமையாகிவிடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அதனால் தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சோசியல் மீடியா மூலம் அவங்க அநேகர் அநேக காரியங்களிலே கற்றுக்கொண்டு தவறான விதத்திலே அதில் விழுந்து விடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற அந்த ட்ராப்ல வந்து அவங்க என்ன அடிக்ட் ஆயிடுறாங்க. புரியுங்களா? போன் அடி அடிக்ட் ஆயிடுறாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. புரியுங்களா? அதனால அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நீங்க வந்து சினி ஆக்ட்ரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சினிமாவில் அப்படியே டூயட் பாடுவாங்க, இதெல்லாம் பாடுவாங்க. ஆனால் அது நம்ம நிஜ வாழ்க்கைக்கு ஒத்து வராது. இந்த வாலிபர்களுக்கு அது தெரிவது கிடையாது. அதுல பைக்கில் அப்படியே பாருங்க, இப்போ ஒரு பைக் மேலே தூக்கிட்டு ஓட்டுறான். இதெல்லாம் அன்றைக்கு இந்த பார்க்குறோம். அநேக வாலிபர்கள் காலத்துக்கு மறைத்திடுறாங்க. அம்மாட்ட பல லட்சக்கணக்கில் அப்பா அம்மா பைக் வாங்கி தர்றாங்க, ஸ்பீடாக ஓ ஓட்டி ஒரே ஒரு வீலில் ஓட்டுறான், மேலே தூக்கிட்டு ஏன்னா கீழே விழுந்து மறித்து போகக்கூடியவராக இருக்கிறாங்க இன்றைக்கு. அதனால தன்னுடைய விபரீதம் தெரியாம, அறியாமலே விபரீதம் தெரியாம, ஏன்னா வந்து பெண்கள் முகத்தில் விழுந்து அநேகர் கட்சி பாருங்க. கடந்த மாதத்தில் கூட கேரளா தேசத்துல பத்து பேர் நண்பர்கள் ஒன்று போல அவங்களாம் செக் பண்ணி பார்த்தா பத்து பேருக்கு ஹெச்ஐவி இருந்திருக்கு. காரணம் அந்த போதை வஸ்தை ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி போட்டிருக்கான் ஊசியை. அந்த ஒவ்வொருத்தரும் ஊசியில ஒருத்தருக்கு இருந்தது, பத்து பேருக்கும் ஹெச்ஐவி வந்து விட்டது. புரியுங்களா? நூத்தி ஐம்பது கோடி இருக்கக்கூடிய இந்திய தேசத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து ஆறு கோடிக்கு மேல ஹெச்ஐவி நோயாளிகள் இருக்கிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் சொல்கிறது. ஹல்லேலூயா. அதனாலே இந்த தவறான அந்த சோசியல் மீடியா உங்களை முறைகேடான பாலியல் காரியங்களில் உங்களை தள்ளிவிடக்கூடியதாக இருக்கிறது. போதை மருந்துகள், அந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் என்ன இருக்கிறது, உங்களை அந்த தவறான வழியில சென்று மாட்டிவிடக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் தான் உங்களுக்கு சரியான அந்த செக்ஸுவல் எஜுகேஷன் கொடுக்கணும். மோரல், இந்த தேசத்துல எடுத்துக்கிட்டா மோரல் படி படி படிம்பாங்க. ஆனால் அந்த எச்சரிக்கை எதற்காக இருக்க வேண்டும் என்று சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதனால அநேகர் வழி வழிவிலகி போய் விடுறாங்க. புரியுங்களா? அடுத்ததாக இந்த வந்து தியாலஜிக்கல் வேத வசனங்களை கற்றுக்கொண்டு வேத வசனத்தின்படி நடப்பதற்கு சொல்லிக் கொடுக்கணும். புரியுங்களா? ஒன்று முறையான, அதாவது அலர்ட் கொடுக்கணும். எதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அந்த செக்ஸுவல் எஜுகேஷனை குறித்து ஒரு அலர்ட் சொல்லி கொடுக்கணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா வந்து அவங்களுக்கு அந்த நம்ம தியாலஜிக்கல் எஜுகேஷனை சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஏன்னா வாழ்க்கையில எதை நீ தேர்ந்தெடுத்துக்கணும், இதெல்லாம் வந்து அத்தியாவசியம் இல்லை என்பதெல்லாம் சொல்லி நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் அதனால் தான் இன்றைக்கு வாலிபர்கள் அநேகர் இன்றைக்கெல்லாம் நான் பார்க்குறேன், சோசியல் மீடியாவில் பார்க்கின்ற பொழுது ஒரு கிக் ஏன்னா வந்து ஒரு சின்ன வாலிப பிள்ளைங்க பதினாலு பதினஞ்சு வயசு அஞ்சு நாலு பிள்ளைகள் அப்படியே தம் அடிக்கிறாங்க, தண்ணி அப்படியே ஏன்னா பீர் பா இதெல்லாம் ஏன்னா பயங்கரமாக குடிக்கிறாங்க, குரூப்பாக குடிக்கிறாங்க. அதெல்லாம் வேதனைக்கு ஏன்னா அவங்க வாழ்க்கை எப்படியாக முடியும்? அவங்க ஃபேஸ் எல்லாம் அந்த கேமராவில் விழுந்துருச்சு. அந்த பிள்ளைகள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும்? யார் திருமணம் முடிப்பாங்க? ஏன்னா அது வந்து பெற்றோர்களுக்கு தலைக்குனிவு, அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் பவுல் சொல்கிறார், என்ன சொல்கிறார்னாக்க அப்போஸ்தலனாகிய பவுல், பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடு, நடந்து போல ஓடு சொல்லல, விலகி ஓடு. ஹல்லேலூயா. அதனால் தான் பார்க்கிறோம். ஏன்னா வந்து நம்ம தைரியத்தோடு பாலிய இந்த இச்சைகளுக்கெல்லாம் எதிர்த்து நான் நின்று வெற்றி பெறுவேன்னு சொல்லக்கூடாது, புரியுங்களா? அதனால தான் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? Second Timothy chapter two verse twenty two, அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களுடைய நீதியையும் விசாலத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, யாக்கோபு நான்காவது அதிகாரம் வசனம் ஏழுல James chapter four verse seven என்ன சொல்கிறது? தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படி என்றால் பாலிய இச்சைகளுக்கு நீங்க விலகி ஓட வேண்டும். ஹல்லேலூயா. ஏன்னா அது ஆபத்தான ஒன்று காரியம், டேஞ்சரான ஒரு காரியம். நீங்க அலர்ட்டாக இருக்கலன்னா உங்களை சத்துருவான விலகி விழுங்கி விடுவான். அதனால பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று, உங்கள் எதிராளியான பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்படி என்றால் எல்லாரையும் விழுங்க முடியாது. ஏப்ப சாப்பையாக அலற்றில்லாதவங்களெல்லாம் பிசாசு விழத்தட்டி விடுவான், புரியுங்களா? அதனால இந்த காரியத்தில் நீங்க ஏன்னா ஆபத்தா அந்த ஆபத்தை சந்திப்பதற்கு பரிசுத்த ஆவியான ஒரு துணையோடு கூட வேத வசனத்தின் மூலமாக தேவனுக்குள்ள இருந்து தேவ சித்தத்தை செய்யக்கூடிய இருந்து அதை மேற்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப நீங்க இந்த இதுக்கெல்லாம் விலகி ஓடுனா மிகவும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நான் சொல்றேன், நான் நல்ல பரிசுத்தமானவன், என்னை அசைக்க முடியாது, யார் என்னை வந்து என்ன விழத்தட்ட முடியாதுன்னு அப்படி உலகத்துல யாரு அப்படி சொல்லி யாரும் அது வெற்றி பெற்றது கிடையாது. ஹல்லேலூயா. புரியுங்களா? அதனால பாத்தீங்கன்னாக்கா எந்த மனிதனும் சொல்ல முடியாது. புரியுங்களா? யோசேப்பு பாருங்க, அவன் பாருங்க, அவன் சத்ருவானவன் போத்திபாருடைய மனைவி அவனிடத்துல என்ன செய்தாங்க, தவறாக நடப்பதற்கு முயற்சி எடுத்தாங்க. அவன் என்ன செய்தான் பாருங்க, அவன் வந்து பாத்தீங்கன்னாக்க விலகி ஓடினான். பவுல் சொல்றது போல, ஏன்னா வந்து அவன் ஓடு சொல்ல பிலி, அதாவது ஏன்னா வந்து ஏன்னா வந்து ரன்னிங் அப்படி இல்லை, இங்க பிலி விலகி ஓடு, தலை தெறிக்க ஓடு என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்படி என்றால் என்ன பார்த்தீங்கன்னாக்க, ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டுல கூட பாளையத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி நடன் சொல்ல, விலகி ஓடு. பவுல் சொல்கிறார், பாளையத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு, துண்ட காணன் துணிய காணன் ஓடு. எப்படி யோசேப்பு ஏன்னா வந்து தன்னுடைய அங்கிகளை விட்டு நிர்வாணமா ஓடி இருப்பான் போல, புரியுங்களா? அப்படியாக ஓடினான். ஹல்லேலூயா. ஆனா அரை நிர்வாணம் கூட ஓடி இருக்கலாம், புரியுங்களா? ரெண்டு ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் வசனம் பதினெட்டுல வேசித்தனக்கு விலகி ஓடுங்கள், மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாயிருக்கும், வேசித்தனம் செய்கிறவன் தன் சுய சரீரத்திற்கே விரோதமாய் பாவம் செய்கிறான். ஹல்லேலூயா. அதனால தான் கர்த்தர் இந்த சரீரத்தை தேவாலயமா மாற்றியிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதுல பார்த்தா தேவன் விளக்கரையும் கொடுத்து நம்ம சரீரத்தை என்ன செஞ்சிருக்காரு, தேவாலயமா மாற்றி இருக்காரு. அந்த சரீரத்துக்கு நம்ம சொந்தக்காரர் இல்லை, இயேசு ரத்தத்தை சிந்தி இந்த சரீரத்தை ஆண்டவர் வாங்கியிருக்கிறார். அதனால இந்த சரீரத்தை கொண்டு கர்த்தர் என்ன ஆவினாலும் சரீரத்தினாலும் அவரை நம்ம கனப்படுத்தணும், மகிமைப்படுத்தணும். ஹல்லேலூயா. அதனால் தான் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே வேசி மார்க்கத்திற்கு விலகி ஓடு என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் வசனம் பன்னிரெண்டில் கூட, அப்பொழுது அவள் அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து என்னோட சயனி என்றாள், அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனான். பாருங்க, வஸ்திரத்தை அவ கையில விட்டுட்டு ஓடி போயிட்டான். தன்னை காண்கிற தேவன் இருக்கிறார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அவள் வஸ்திரத்தை அவள் கையில விட்டு வெளியே ஓடி போனதை அவர் கண்டார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சிம்சோன் அப்படி விலகி இருக்கவில்லை. தெலீலாளோடு கூட அவன் என்ன செய்தான்? நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரம் வசனம் ஒன்று முதல் நாலுல பார்த்தா சிம்சோன் தெலீலாளோடு கூட சிநேகிதம் வைத்தா கண்கள் பிடுங்கப்பட்டவனாக மாறினான் என்று பார்க்கிறோம். அதனால ஓசியா நான்காவது அதிகாரம் வசனம் பதினொன்றிலே வேசித்தனமும் திராட்சரசமும் மதுபானமும் இருதயத்தை மயக்கும் என்று வேதவசனம் தெளிவாக சொல்கிறது. மூன்றாவது, விக்கிர ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். விக்கிர ஆராதனை நம்மளை கர்த்தருக்கு பிடிக்காத ரெண்டு காரியம், ஒன்று விபச்சாரம், ரெண்டு விக்கிர ஆராதனை. தேவனுக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. அதனால்தான் கர்த்தர் எரிச்சல் உள்ள தேவன், வைராக்கியம் உள்ள தேவனாய் இருக்கிறார். அதனாலே ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் வசனம் ஏழும் பதினாலு சொல்லி விக்கிர ஆராதனைக்கு விலகி ஓடுங்க. ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒண்ணுல விக்கிர ஆராதனைக்கு விலகி ஓடுங்க. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான்காவதாக பண ஆசை விட்டு ஓடு. பணம் பணம் இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் பாருங்க, வெளியே போறாங்க. தவறான ஆட்கள் பணத்தை கொடுக்குறாங்க. பெரிய ஆட்கள் பணத்தை கொடுத்து செல்போன் வாங்கிக்கோ, அதை வாங்கிக்கோ, கார் கூட்டு போய் பண ஆசையினால அவங்கள வாழ்க்கையை சீரழித்து விடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் வசனம் பதினேழு, உன் ஜீவன் தப்ப ஓடு, பின்னிட்டு பாராதே, இந்த பூமி எங்கும் நில்லாதே என்று ஆண்டவர் சொல்கிறார். தவறான காரியங்கள் நண்பர்களோடு, ஏன்னா தவறான குரூப்போடு கூட இருக்காத, ஜீவன் தப்பி ஓடு, பின்னிட்டு பாராதே கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. நீ அழியாதபடி மலைக்கு ஓடு என்று சொன்னார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்தாக இலக்கை நோக்கி நிச்சயத்தோடு ஓடு என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறுல தேவன் சொல்கிறார். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் வசனம் பதிமூன்று பதினான்கிலே, சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோ நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் இலக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் இலக்கு வச்சிருக்கிறார். இந்த இலக்கை நோக்கி ஓடுங்க. அதுக்கடுத்தாக ஏழாவதாக இயேசுவை நோக்கி நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு கூட ஓடுங்க. எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்றிலே, ஆகையால் வேதம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரை முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு கூட ஓட கடவோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஏழு காரியங்களுக்கு விலகி ஓட சொல்கிறாரே அப்போஸ்தலனாகிய பவுல். ஏழு என்பது பரிபூரணத்தை குறிக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை பரிபூரணமாய் இருக்க வேண்டும் என்றால் விலகி ஓடுங்க. ஃபிளி ஃபிளி ஃபிளி, விலகி ஓடு ஓடு என்று வேதவசனம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படியாக விலகி ஓடுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரை சார்ந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே உங்கள் கண் கண்கள் முன்பாக இரண்டு காரியங்கள் ஒவ்வொருவருக்கும் வரும். ஒன்று, அப்படியே படுத்து, ஏன்னா இன்னும் எந்த நோக்கமெல்லாம் அப்படியே படுத்துட்டு சோம்பேறியாக வாழ்க்கை ஓட்டிடுறதா, இல்லை உங்களுக்காக இலக்கு வைத்திருக்கிற அந்த இலக்கை நோக்கி, இலக்கை அடைவதற்கு எழுந்து எல்லா குளிச்சு எல்லாமே செய்துட்டு இலக்கை நோக்கி ஓட போய் ஓட ஓடி அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள போறீங்களா? உங்கள் கண் முன்பாக கர்த்தர் ரெண்டை வச்சிருக்காரு, மரணத்தை ஜீவனை வச்சிருக்கிறாரு. அப்படியே சோம்பேறியா இருந்து கெட்ட நண்பரோடு மரணத்தை விரும்புறீங்களா, இல்ல ஜீவனை கர்த்தர் வைத்திருக்கிற அந்த பரம அழைப்பின் பந்தய பொருள் நோக்கி ஓடுறீங்களா என்பதை தீர்மானிங்க. நீங்க எடுத்த தீர்மானத்திலே கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய அந்த தீர்மானத்திலே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். தேவநாமம் மகிமைப்படும். உங்களுக்காக நான் தொடர்ந்து பிரார்த்தனை செய்கிறேன்.